ஒரு ஊரில் ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு மகன். அவன் ஊதாரித்தனமாக தன்னுடைய தந்தை சேர்த்து வைத்த செல்வத்தை எல்லாம் செலவழித்து வந்தான். அதனால் கவலையடைந்த செல்வந்தரான அவனுடைய தந்தை அந்த ஊருக்கு வந்த ஞானியிடம் தன்னுடைய கவலையை கூறினார். அதற்கு அந்த ஞானி, உங்கள் மகனை இங்கு அனுப்பி வையுங்கள் என்றார். செல்வந்தர் தன்னுடைய மகனிடம், நமது ஊருக்கு வந்திருக்கும் ஞானி மிகவும் சக்தி வாய்ந்த ஞானி, அவரை பார்த்து ஆசீர்வாதம் வாங்கி வா என்று அனுப்பி வைத்தார். அவனும் வேண்டா வெறுப்பாக சரி என்று ஒப்புக்கொண்டு ஞானியை பார்க்க சென்றான். ஞானியை சந்தித்து தன்னுடைய தந்தையார் உங்களை காண அனுப்பினார் என்று கூறினான். ஞானியும் நல்லது, என் பின்னால் அந்த மலைக்கு வா என்றார். அவனும் ஞானியை பின்தொடர்ந்து மலை மீது ஏற தயாரானான். அப்பொழுது ஞானி அந்த சிறிய பாறாங்கல்லை சுமந்து வருமாறு கூறினார். அவனும் சரி என்று அந்த கல்லை தூக்கி கொண்டு கஷ்டப்பட்டு மலை மீது ஏறினான். மேலே வந்தவுடன் அந்த கல்லை கீழே உருட்டி விடும்படி ஞானி சொன்னார். அவனுக்கு கோபம் கோபமாக வந்தது. என்ன விளையாடுகிறீர்களா என்று கேட்டான். அதற்கு அவர், இல்லை மகனே, எதனால் உனக்கு இந்த கோபம் வந்தது என்று கேட்டார். அவன், எவ்வளவோ கஷ்டப்பட்டு கொண்டு வந்த என்னுடைய உழைப்பை ஒரு நொடியில் வீணடிக்கச் சொல்லுகிறீர்கள், பிறகு கோபம் வராதா என்று கேட்டான். அதற்கு ஞானி, உன் தந்தை மிகவும் கஷ்டப்பட்டு சேர்த்த செல்வமும் அவருக்கு இருக்கும் நன்மதிப்பும் இப்படித்தான் கஷ்டப்பட்டு சேர்த்தது. ஆனால் நீ அதையெல்லாம் பாழாக்குவது எந்த விதத்தில் நியாயம் என்று கேட்டவுடன் அவன் வெட்கி தலைகுனிந்தான். இனி என் அப்பா சம்பாதித்த சொத்தை பாழாக்க மாட்டேன். ஐயா, என்னை மனமாறச் செய்துவிட்டீர்கள் என்று ஞானிக்கு நன்றி கூறிவிட்டு தன்னுடைய தந்தையிடம் சென்று மன்னிப்பு கேட்டான் மகன். ஒவ்வொரு தகப்பனும் தன்னை விட தன்னுடைய பிள்ளைகள் மேலாகவும் உயர்வாகவும் வர வேண்டும் என்று விரும்பி பணத்தை கஞ்சத்தனமில்லாமல் செலவு செய்து படிக்க வைக்கிறார்கள். நீங்கள் தலையாயும் உயர்வாயும் இருந்து நீங்கள் சகலவற்றிலும் சாதிக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது அவருடைய மனதை சந்தோஷப்படுத்துகிறீர்கள். கோடை காலத்தில் சேர்க்கிறவன் புத்தியுள்ள மகன், அறுப்பு காலத்தில் தூங்குகிறவனோ இலச்சையை உண்டாக்குகிற மகன். ஞானமுள்ள மகன் தகப்பனுடைய போதகத்தை கேட்கிறான், பரிகாசக்காரனோ கடிந்து கொள்ளுதலுக்கு செவிகொடான் என்ற வசனங்களைப் போல ஞானமுள்ள மகனாய் மகளாய் நீங்களும் இருங்கள். இந்த உலகத்தில் உங்களை உயர்த்துவதற்கு கர்த்தர் ஏற்படுத்தினவர்கள் உங்கள் தகப்பனும் தாயும் தவிர வேறு யாரும் இல்லை என்பதை உணர்ந்து தாய் தகப்பன் சொல்படி கேளுங்கள். கர்த்தர் உங்களுக்கு வைத்த எதிர்கால திட்டங்களையும் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் ஆண்டவர் நிறைவேற்றுவார். என்ன செய்வோமா?